எல்லோருக்கும் வணக்கம். டாக்டர் அர்ச்சுனா நாளுக்கு நாள் இலங்கை தமிழ் மக்களை வெறுப்பேற்றிக் கொண்டே போகிறார் என்று சொல்ல தோன்றுகிறது. அவர் மக்களால் தெரிவு செய்யப்பட்டு பாராளுமன்றம் சென்றதில் இருந்து அவர் அங்கு நடந்து கொள்ளும் முறை கண்டிக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. முதல் முதலாக பாராளுமன்றம் சென்றபோது எதிர்க்கட்சி தலைவர் அமரும் கதிரையில் இருந்து எழும்ப மறுத்தது, தன் உதவியாளரை தங்கம் என்று வர்ணித்து கொன்று பாராளுமன்றத்தில் வீடியோ எடுத்தது எல்லாமே மிகவும் அநாகரிகமான முறையாகும். யூடியூபில் பரவி வரும் இந்த காணொளிகளை எல்லோரும் அநேகமாக பார்த்திருப்பீர்கள். டாக்டர் அர்ஜுனா சாவகச்சேரி விஷயத்தில் வெளிவந்த போது நான் கூட அவருக்கு ஆதரவை தெரிவித்தேன். அவர் ஒரு நல்லொரு விதமாக பேசினார் அப்பொழுது. ஒருவேளை அவரை பின்னால் துரத்தி வீடியோக்கள் எடுத்து இரவு பகலாக அவரை நச்சரித்து கொண்டு தூங்கவும் விடாமல் அவரை அவருக்கு தொந்தரவு செய்ததாலேயோ என்னவோ, இப்ப பார்க்க போனா அவற்றை நடவடிக்கைகளும் கதப்பேச்சுகளும் அவர் ஒரு வித்தி அவர் முதல் பேசியதுக்கும் இப்ப பேசி நடந்து கொள்றதுக்கும் சரியான எதிர்மாறையாக எதிர்மாறாக இருக்கிறது. டாக்டர் அர்ஜுனாவை மக்கள் தெரிவு செய்தது, அவர் தனிச்சையாக சுயேட்சையாக இருந்து இருந்தாலும் கூட மக்கள் ஒரு நம்பிக்கையோடு தெரிவு செய்தது என்னண்டா, பாராளுமன்றத்தில் அதுவும் ஒரு புதிய ஜ புதிய ஜனநாயகமான அரசியல் உருவாகி இருக்கிற இந்த காலத்தில் மக்களுக்காக, வடமராட்சி மக்களுக்காக போய் ஏதாவது குரல் கொடுத்து அவர்களுக்கு சப்போர்ட்டாக பேசி அவர்களுக்கு ஏதாவது நல்லதை செய்வார் என்ற ஒரு நம்பிக்கையில் தான் தெரிவு செய்தார்கள். ஆனால் இப்போ தெரிவு செய்யப்பட்டவர்களும் அவர்கள் அவருக்கு ஆதரவளித்தவர்களும் வெட்கி தலைகுனிகிற விதமாக அவர் அங்கு நடந்து கொள்கிறார். உண்மையில பாராளுமன்றம் என்றது என்ன? அவர் அவர் அவற்றை தொழிலுக்காக அங்க போயிருக்கிறார். தொழில் செய்யும் இடத்தில் யாராவது போய் டிக்டாக் எடுத்து வீடியோ எடுத்து கொண்டிருப்பாங்களா? எவ்வளவு அது ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். அதை விட அவற்றை அசிஸ்டனை தங்கம், அந்த தங்கம் வந்து நீ தான் மாகாண சபைக்கு போனோன்னு தங்கம் வந்து இந்த சீட்ல இருப்பா, இதெல்லாம் என்ன ஒரு கதை, என்ன ஒரு பேச்சு, இப்படியெல்லாம் பேசுறதா? ஆ, மற்றவங்கள் என்ன நினைப்பாங்களா? அதுவும் இந்த பாராளுமன்ற அமர்வு எல்லாமே பாராளுமன்றத்தில் தெரிவு செய்யப்பட்டவர்கள் எல்லோருமே படித்தவர்கள், பண்பானவர்கள், அப் நாட்டுக்கு ஏதாவது செய்யணும் என்று தியாக மனப்பான் மனப்பான்மையோடு தெரிவு செய்யப்பட்டவர்கள். அவர்கள் மத்தியில் இவரை நாங்கள் அனுப்பிவிட்டிருந்தால் அங்க போயிருந்து என்னடா தமிழர்களே ஒரு முட்டாளோ என்று நினைக்கிற விதமாக இவர் நடந்து கொள்கிறார். என்ன பழைய தமிழ் எம்பிக்கள் தான் ஏதாவது செய்யலையேண்டா இவர் போயிருந்து கொண்டு இப்படி நடந்து கொண்டா எங்களுக்கு என்ன வெக்கக்கேடல்லோ? எங்களுக்கு தமிழ் இலங்கை தமிழர் உலகம் இருக்கிற எல்லாருமே இதை பார்த்து கொண்டு தான் இருக்கிறாங்க. என்ன உண்மையில போ இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நல்ல விதமாக படித்தவர்கள் போக வேண்டும் என்று ஆசைப்பட்டு எத்தனையோ மக்கள் கடவுளிடம் மன்றாடி ஒரு படித்தவர்கள் மூலம் இப்படி ஒரு நாட்டுக்கு ஒரு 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 நல்ல ஒரு எதிர்காலம் அமைய போகுது என்று பார்க்கல இஞ்சால பக்கம் இயற்கை அனர்த்தங்களால நாடு கஷ்டப்படுகுது. ஆ ஏற்கனவே மூழ்கி போயிருக்குது பிரச்சனைகளால. இஞ்சால இன இயற்கை அனர்த்தம், மழை வெள்ளத்தால, சூறாவளியால நாடு பாதிக்கப்பட்டிருக்குது. இப்படியான இதுகள்ல மக்களுக்கு ஏதாவது தொண்டு செய்யாம இவர் போயிருந்து கொண்டு விசத்தனமாக காய்ச்சி கொண்டிருக்கிறார். அது பார்க்கறதுக்கு எங்களுக்கு உண்மையிலேயே வெக்கமாக இருக்கிறது. தயவு செய்து டாக்டர் அர்ஜுனா, இப் இதை நீங்க கேட்டீங்களா, தயவு செய்து உங்களோட ஆட்டிடியூட், உங்களோட பிஹேவியரை மாத்திக்கொள்ளுங்க. நீங்க வந்து அங்க போயிருந்து கொண்டு வீடியோ எடுக்கிறதுக்கும் போயிருந்து கொண்டு உங்களை பப்ளிஷ் பண்றதுக்கும் இல்லை, அங்க நாங்க மக்களை அனுப்பி விட்டுருக்குறாங்க. ஒரு வேலை செய்யறதுக்காக உங்களை தேர்வு செஞ்சிருக்கிறாங்க. உங்களோட வேலை என்ன? நீங்க ஆஸ்பத்திரியில போயிருந்து கொண்டு ஆப்ரேஷன் தியேட்டர்ல போயிருந்து கொண்டு டிக்டாக் எடுத்துக்கொண்டு நிப்பீங்களா? இல்லாட்டி பேஷண்ட்டை கவனிப்பீங்களா? ஆ பேஷண்ட்டை வே அந்த வேலையை தானே டாக்டர் என்ற முறையில் செய்வீங்க. அப்போ பாராளுமன்றத்துக்கு ஒரு எம்பி அண்டு போனால் அங்கே அந்த வேலையை செய்யணும், சரியா? அதை விட அவங்கள அந்த அந்த எதிர்கட்சி தலைவர்ன்ற இருக்கையில அமர் அமர சரி இவர் சொல்லலாம், ஆ அந்த பேர் ஒன்றும் போட்டில்லை, அது இல்லை இது இல்லை. அவங்கள் வந்து மரியாதையாக சொல்றாங்களே, எவ்வளவு தன்மையாக எவ்வளவு அழகாக சொல்கிறார்கள். தயவு செய்து இந்த இறக்கையை விட்டு எழும்புங்க. இதுல வந்து எதிர்கட்சி தலைவர் இருக்கணும். ஒரு படித்த மனிதன் என்ன செய்யணும்? ஆ சாரி, மன்னித்து கொள்ளவும், நான் தெரியாமல் இருந்து விட்டேன் என்று விட்டு எழும்புறது தான் அழகு. அதை விட்டுட்டு அதுக்கு குதர்க்கமான கதைகளை கதைச்சு கொண்டு தான் கதைக்கிறது தான் சரியென்று வேற பப்ளிஷ் பண்ணி கொண்டிருக்கிறார். இது எவ்வளவு உண்மையிலேயே மரியாதை குறைவான ஒரு விடயம், சரியா? உண்மையிலே இவர் வந்து இப்படி போனாருன்னு சொன்னா அரசாங்கத்துக்கு தெரியும் என்ன செய்ய வேணும், இவர் எப்படி தட்ட வேணுமென்று அவங்களுக்கு தெரியும். அதான் இவரை தூக்கணும் பதவியில இருந்து. இவர் செய்கிற ஒவ்வொரு வேலையும் இவருக்கு எதிராகத்தான் வந்து முடிய போகுது. அது வந்து தமிழாக்களுக்கு நம்பி, இவரை நம்பி பாராளுமன்றத்துக்கு அனுப்புன அவ்வளவு பேருக்கும் வெக்கக்கேட்டை இவர் ஏற்படுத்தி விட்டு கொண்டு இருக்கிறார், சரியா? இப்ப கூட போய் பாராளுமன்றத்துல மற்ற எம்பிக்கள் எல்லாம் இவரை வந்து விவாதி விமர்சிக்கிறாங்கள். என்ன ஆ நான் ஒரு ஒரு வீடியோவில் பார்த்தேன்னா அது வந்து ஒரு ஒரு எம்பி அதை பகிரங்கமாக சொல்கிறாங்க. வச்சு இந்த டிக்டாக் எடுக்கிறாரு, ஒரு ஒரு தமிழ் உறுப்பினர் இப்படி டிக்டாக் எடுக்கிறார் பாராளுமன்றத்துல இருந்து. உண்மையில இது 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 வந்து உண்மையிலேயே எங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு வெட்கக்கேடான ஒரு விடயம். தயவு செய்து டாக்டர் அர்ஜுனா உங்களோட ஆட்டிடியூட்டை மாத்துங்கோ. அப்படி இல்லை நீங்க இப்படித்தான் செய்யறதுக்கு நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அங்க போய் குதர்க்கமா கதைச்சு கொண்டு அவங்களோட ஒன்றிச்சு நீங்க வேலை செய்ய உங்களால ஏலாட்டிக்கு தயவு செய்து பதவியை விலகுங்கோ. விலகி போட்டு நீங்க போயிருந்து கொண்டு வெளியில இருந்து கொண்டு காடு மேடு வயல்வெளி எல்லாத்தையும் போய் டிக்டாக் எடுத்துக்கொண்டு இருங்கோ. ப்ளீஸ் தயவு செய்து சொல்லி கேட்கிறேன்.
இதை வந்து தயவு செய்து நீங்கள் பரப்பி டாக்டர் அர்ஜுனாவுக்கு இந்த வீடியோ இந்த இந்த கா வீடியோ போய் சேர்ற மாதிரி யாராவது செய்யுங்க. எனக்கு என்ன அவருக்கு அவற்றை பர்சனல் இதுகள் எங்க அவருக்கு எப்படி சொல்றதுன்னு எல்லாம் எனக்கு தெரியல. உண்மையிலே எனக்கு அவற்றை நம்பர் கிடைச்சிருந்தா நான் நேரடியாகவே போன் ஃபோன் பண்ணி சொல்லுவேன். அவர் அங்க போறது வந்து இப்படி குதர்க்கமான கதை கதைக்கிறதுக்கு இல்லை. மற்ற பாரு என்னது அவங்களை என்ன சொல்றாங்க வேலைகளை கேட்டு செய்து தமிழ் மக்களுக்கு அந்த தமிழ் ஏரியாக்கள் எல்லாருக்கும் மக்களுக்கு உதவி செஞ்சு அதுல இருக்கிற பிள்ளைகள் ட்ரக்ஸ் எல்லாத்தையும் ஒழிச்சு பிள்ளைகள் எல்லாத்தையும் முன்னேற்றி படிப்பிச்சு அந்த வ விவசாயத்தை முன்னேற்றி இப்படி நாட்டை வளம் பெறத்துக்கு நீங்க உதவி செய்ய இயலும்னு சொன்னா நீங்க இந்த பதவியில இருங்கோ. அப்படி இல்லை மா அதாவது ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாத்துக்கும் நீங்க நல்ல ஒரு நல்ல ஒரு விஷயத்தை செய்ய போறீங்களா நீங்க அதுல இருங்கோ. அதை விட்டுட்டு குதர்க்கமா கதைக்கிறதுக்கும் நீங்க சொல்ற விஷயம்தான் சரியன்ற மாதிரி அதுக்கு பிறகு இருந்து கொண்டு பின்னால இருந்து கொண்டு மன்னிப்பு கேட்கறதும் பிறகு இருந்து கொண்டு இப்படி நீங்கள் வந்து போனீங்கன்னு சொன்னா உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. நீங்க தனிச்சு தான் நாளைக்கு இருக்க வேண்டி வரும். எப்படி நீங்க தனியா போட்டி விட்டீங்களோ தனிச்சு தான் இருப்பீங்க. உங்களை ஒருத்தருமே தமிழ் மக்கள் ஒருத்தருமே இது இந்த பதவியெல்லாம் ஒரு நாலு வருஷத்துக்கு தான் இருக்க போகுது. அடுத்த முறை உங்களை யாருமே செலக்ட் செய்ய மாட்டாங்க. உங்களை வந்து உங்களுக்கு பைத்தியக்கார பட்டம் தான் உங்களுக்கு கிட கடைசியில கிடைக்கும். உங்களை எவ்வளவு படிச்சோம் என்று படிச்சவர் என்று நினைச்சு அந்த சாகச்சேரி விஷயத்துல தூக்கி கொண்டாடி தோல்ல தூக்கி வச்ச மக்கள் அவ்வளவு பேரும் காலில் போட்டு மிதிக்கிற மாதிரி நீங்கள் நடந்து கொள்றீங்க. தயவு செய்து உங்களோட எதிர்காலத்தை வீணாக்கி தமிழ் மக்களுடைய எதிர்காலத்தையும் வீணாக்க வேணாம் என்று கெஞ்சி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
රඟපාන ටික්ටොක් කරන මන්ත්‍රීවරු ඉන්නවා.
நன்றி, வணக்கம்.
අපි දැක්ක පහුගිය කාලේ අර යාපනයෙන් ආපු මන්ත්‍රීවරයෙක් ටික්ටොක් කරන නිසා ඔබතුමිය වග බලා ගන්න ටික්ටොක් කරන්න ඕන නම් එහාට වෙලා කරන්න කියලා. විපක්ෂ නායකතුමාගේ පුටුව වාඩි වෙලා ඇඟේ හයිය පෙන්නපු මන්ත්‍රීවරුන්ට මේ පාර්ලිමේන්තුවේ උත්තරීතරත්වය ආරක්ෂා කරන්න බැරි නම් ඔබතුමියලා කතානායකතුමා අවශ්‍ය පියවර ගන්න, ඇඟේ හයියට වැඩ කරන්න ඉඩ තියන්න එපා කියමින් කාලය ලබා දුන්නාට ස්තුතිවන්ත වෙමි.
අවසන් කරන්න. අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා. අවසන්.
මගේ වචන කිහිප අවසන් කරනවා.
ආණ්ඩු පක්ෂ මන්ත්‍රීතුමා
එහෙම කොහෙවත් ලියලා නැහැ.
නෑ, ඒක හරි. මේ මේක මේ විපක්ෂ නායකතුමා
මට හතර පහ පාරක් කියන්න බෑනේ. මේක කොහෙවත් ලියලා තියෙනවා.
නෑ, අද අද එහෙම නම් කරන්නේ නෑ කියලා කිව්වා මහින්ද දැන් මේක විපක්ෂ නායකතුමාගේ සීට් එක ඒක.
ඔව්, එතකොට ඕන තැනට වාඩි වෙන්න පුළුවන් නේ. එහෙම කියලා ලියලා තියෙනවද කොහේ හරි? ලියලා තියෙනවා නම් පෙන්නන්න මං නැගිටින්නම්. ඕවා කරන්න බෑ මෙහි. Very sorry. තව පුටු කීයක් තියෙනවද? වාඩි වෙන්න කියන්න. තව පුටු කීයක් තියෙනවද මෙතන? වාඩි වෙන්න පුළුවන් නේ. සම්ප්‍රදාය වෙනස් කරන්න තමයි තියෙන්නේ අපි.
අතන අගමැතිතුමයි ජනාධිපතිතුමයි ගැන මං කතා කරේ.
ආ රයිට් රයිට්. අපි සම්ප්‍රදාය වෙනස්.